வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி பயணத்தை தொடருங்கள். உங்கள் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாய் வரும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். பொய் பேசுவது தவறு என்பதை மறந்துவிட்டோம். எதற்கெடுத்தாலும் பொய்களை பேசி பேசி வாழ்க்கையே பொய்யாகப் போகும் நிலைக்கு வந்து விடுகிறோம். உண்மையை நேசியுங்கள். பொய்கள் எவ்வளவு கேவலமானது என்றும் எவ்வளவு வலி நிறைந்தது என்றும் தெரியும். யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டுமென்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திவிட வேண்டும். வறுமையில் வாடி நிற்பவனுக்கு தத்துவம் சொல்லாதே. ஏனென்றால் வறுமையே அவன் பல தத்துவத்தை போதித்திருக்கும். தந்திரம் பழகு யாருக்கும் குழி பறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க. எல்லோரிடமும் உதைபடும் கால்பந்தாயிருக்காதே, எறிந்தால் திரும்ப வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாயிரு. நாளைய மழை அறியும் எறும்பாயிரு, நேற்றைய மழைக்கு இன்று குடைபிடிக்கும் காளானாயிருக்காதே. புதையும் விதைக்குத் தெரியாது உயிராய் எழுந்து நிற்போமென்று, எரியும் தீக்குத் தெரியாது நாம் இருளை போக்குவோமென்று, நம்மை ஏமாற்றுபவனுக்குத் தெரியாது நாளை நாம் ஏமாற்றப்படுவோமென்று. சிந்தித்தால் மட்டுமே பலவிதமான அவமானங்களுக்கு நம்மால் முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியும். அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவே இல்லை. இது மிகவும் கசப்பான உண்மை. நீ யாருக்கு வேண்டுமானாலும் பொய்யாக நடித்து விடலாம். உன் மனச்சாட்சியிடம் பொய்யாக நடிக்க முயற்சி செய்வதனால் நஷ்டம் உனக்கு மட்டுமே. போதிக்கும் போது புரியாதவை பாதிக்கும் போது புரியும். யார் பேசாமல் போனாலும் யாரும் இல்லாமல் தன்னால் வாழ முடியும் என்ற பக்குவம் உனக்கு வந்துவிட்டால் உன்னை வெல்ல எவராலும் முடியாது. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்குச் செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே உண்மை.